மே 8 மீனாட்சி திருக்கல்யாணம் 100 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய நாள். ஒரு வெற்றிலை போதும், உங்க தலையெழுத்தே மாறும். குப்பத்தில் இருக்கிறவங்க கூட குபேரன் ஆகலாம். இந்த நாள் 5 விஷயங்கள் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள், மிக அரிய நாள். இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. நம்ம வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் பெருகணும் அப்படின்னா, வீட்டில் உள்ள கஷ்டங்கள் போகணும் அப்படின்னா இந்த ஒரு வெத்தலை இருந்தால் போதுங்க. இந்த வெத்தலையோடு சேர்த்து இந்த பொருட்களை வச்சு நம்ம ரொம்ப எளிய பரிகாரம் இதை செய்ய போகிறோம். மே 8ஆம் தேதி பார்த்திங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம். தமிழகத்தோட மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று மதுரை சித்திர திருவிழா. சைவ வைணவ ஒற்றுமையின் வெளிப்பாடாக நடக்கக்கூடிய ஒரு விழானா இந்த விழா தான். இது 16 நாட்களுக்கு மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். இந்த விழாவில் ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்லணும்னா கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய சம்பவமும் இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தையும் சொல்லலாம். இதில் மீனாட்சி திருக்கல்யாணம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நேரடியாக போய் இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்துக்குவாங்க. மீனாட்சி அம்மனுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கக்கூடிய அந்த சமயத்தில் திருமணமான பெண்கள் புதுசாக தாலிக்கயிறு மாற்றிக்கொள்வார்கள். இப்படி மாற்றிக்கொள்வதால் மீனாட்சியை போலவே தங்களுக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மதுரையில் மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில், ஏன் உலகத்தில் கூட பல நாடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் டிவியில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படக்கூடிய இந்த திருக்கல்யாண காட்சியை தரிசனம் செய்து தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் உள்ளது. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா கூடுதல் சிறப்பாக இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் இருக்கக்கூடிய நாள் அமைஞ்சிருக்கு. வியாழக்கிழமையில வந்திருக்கு, குரு பகவானுக்கு உரியது. அது மட்டும் இல்லை, தன்னுடைய சகோதரனான பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியில இந்த திருவிழா அமைஞ்சிருக்கிறது இன்னும் விசேஷமானது. பெருமாள் தான் இந்த நாளில் தன்னுடைய தங்கையான மீனாட்சியை சொக்கநாதரிடம் கையை பிடிச்சி தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய வைபவம் நடக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அவதரித்த உத்திர நட்சத்திரத்தில் வருவது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கு. இந்த நாளில் ஏகாதசி வருது, உத்திர நட்சத்திரம் வருது, வியாழக்கிழமையில வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இந்த நேத்திரம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா அன்று முழுவதுமே 2 கண், இதில் ஒரு கண் குருட்டு இப்படின்னெல்லாம் இருக்கும். இந்த 2 கண் அப்படின்னு வர்றது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அது மட்டும் இல்லை, ஜீவன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழு வாழ்க்கை, அரை வாழ்க்கை, உயிரற்றவை அப்படின்னு இருக்கும். இதில் இந்த முழு வாழ்க்கைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது இன்றைய தினத்தில் வந்திருக்கு. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக இந்த வருடத்தில் இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய நாள் வந்திருக்கு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ராவுகாலம் 1:30 to 3, யமகண்டம் 6 to 7:30, குளிகை பார்த்தீங்கன்னா 9 to 10:30. இன்றைய தினம் மீனாட்சி திருக்கல்யாணம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 8:30 இருந்து 8:59க்குள்ள.
இந்த நேரத்தில் கயிறு மாற்றிக்கணும்னு நினைக்கிறவங்க மாற்றிக்கலாம். கோவிலில் போய் மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்க்க கொடுத்து வச்சுருக்கவங்களாம் அங்கே போய் உட்காந்து சாமியை பார்த்துட்டு நம்ம கயிறு மாற்றிக்கலாம். வீட்லையும் நம்ம கயிறு மாற்றிக்கலாம். இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 7:30 வரையும் யமகண்டம் சொன்னேன் இல்லையா? இந்த 7:30 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடணும். அதற்கு பிறகு செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இரவு 8 to 9 தான் செய்யணும். இப்போ இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு முதல்ல ஒரு வெற்றிலை தேவை. நல்ல வெற்றிலையாக எடுத்துக்குங்க. இளம் பச்சையாக இருக்கக்கூடிய நல்ல வெற்றிலை. அதாவது காம்பு நுனி இதெல்லாம் உடஞ்சி போய் பிஞ்சி போய் இருக்கிற மாதிரி வெற்றிலை எடுத்துக்காதீங்க. அதே போல் இந்த பச்சையாக கரும் பச்சையாக வெற்றிலை இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்காதீங்க. வெள்ளை வெத்தலைங்கிற மாதிரி சாதாரண நம்ம சுவாமிக்கு வைக்கக்கூடிய வெற்றிலையை எடுத்துக்குங்க. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது தாந்திரீக பரிகாரங்கள் அனைத்துக்கும் இந்த வெற்றிலை பயன்படும். எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் கல்யாணம் முதல் சீமந்தத்தில் இருந்து காதுகுத்து வரையும் எல்லா விசேஷத்துக்கும் பூஜை வழிபாடுகள் அனைத்துக்குமே இந்த வெத்தலை இல்லாமல் நடக்காது. வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றியை தரக்கூடியது. அதனால தான் அதற்கு பேரே வெற்றிலை. பணவசியம், ஆண் பெண் வசியம், எந்த ஒரு வசிய இதுக்காக இருந்தாலும் மை வச்சு பார்க்கறதும்பாங்களே, அது மட்டும் இல்லை, எத்தனையோ பரிகாரங்கள் வெற்றிலையை வச்சு ஏகப்பட்ட பரிகாரங்கள் இருக்கு. அடுத்தது விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள். 108 பொருட்கள் மகாலட்சுமிக்கு உரிய பொருட்களில் ஒரு பொருள் தான் இந்த விரலி மஞ்சள். மஞ்சளும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுபகாரியத்துக்கும் மஞ்சள் இல்லாமல் நம்ம எந்த ஒரு பூஜை வழிபாடுகள் செய்ய மாட்டோம். பூஜைக்கும் தேவை, இது மாதிரி தாந்திரீக பரிகாரங்களுக்கும் பண வசியத்திற்கும் இந்த மஞ்சள் தேவை. குண்டு மஞ்சளாக எடுத்துக்கலாம், விரலி மஞ்சளாக எடுத்துக்கலாம், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு ஏலக்காய். இதுவும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். மகாலட்சுமிக்கு உரிய 108 பொருட்களில் ஒன்று இது. இந்த ஏலக்காவை வச்சியும் பண வசியம், அதாவது தாந்திரீக பரிகாரங்களுக்கு நிறைய இதை பயன்படுத்துவோம். ஏலக்காய் மாலை அப்படிங்கிறது ஹயக்ரீவருக்கு போட்டோம் அப்படின்னா குழந்தைங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா ஏலக்காவை வச்சு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சரி, அடுத்தது 1 ரூபா நாணயம். இப்போ இந்த 1 ரூபா நாணயம், மஞ்சக்கிழங்கு, அடுத்து வெத்தலை, அடுத்து என்ன ஏலக்காய், இது 4 பொருளையும் எடுத்து வச்சுக்குங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுவது மஞ்சள் துணி. விஷ்ணுவுக்கு பிரியமான வஸ்திரம் அப்படின்னா மஞ்சள் துணி. ஏன்னா வஸ்திரம்னா துணி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் சபீத வஸ்திரம் சரசீருகேக்ஷணம் அப்படின்னு வரும். அப்போ சபீத அப்படின்னு வருது பார்த்தீங்களா? அந்த சபீத வஸ்திரம் அப்படின்னா மஞ்சள் ஆடை உடுத்தியவரே அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த மஞ்சள் துணியை எடுத்துக்குங்க. குருவுக்கும் உகந்த கலர் அப்படின்னா இந்த மஞ்சள் துணியை சொல்வோம். இன்றைய தினம் வியாழக்கிழமையில வர வந்திருக்கு. இப்போ இந்த வெத்தலை, ஏலக்காய், மஞ்சக்கிழங்கு, காயின் இதையெல்லாம் அந்த மஞ்சள் துணியில் வச்சு அது ஒரு மூட்டையாக நீங்கள் அதை கட்டிக்கிங்க. இப்போ அதை ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் முழு மனதோட பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அதாவது நெய் தீபம் ஒன்று ஏற்றி இருக்கணும். நீங்கள் எப்படியும் வீட்டில் விளக்கு ஏற்றி இருப்பீங்க. ஒரு சின்ன விளக்கு, அகல் விளக்கு இருந்தால் கூட போதும். ரொம்ப ரொம்ப சின்னதாக இப்போல்லாம் கடைகளில் விற்கிது. அதில் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் என்ன பண்ணணும், உலகுக்கே படியளக்கக்கூடிய அன்னபூரணியின் வடிவமாக இருக்கக்கூடிய பார்வதி மீனாட்சி அம்மனை மனதில் நினச்சிக்கிட்டு இதை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், வேண்டிக்கிங்க. உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை நினச்சி வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் அதை வந்து அப்படியே வந்து பூஜை அறையில் நீங்கள் வச்சிருங்க. அடுத்த 5 நாளைக்கும் நீங்கள் அதை அங்கேயே வச்சிருங்க. அடுத்து சித்ரா பௌர்ணமி வருது இல்லையா, அன்றைய தினம் நல்ல ஒரு நாளில் அந்த முடிச்சை பிரித்து அதில் இருக்கக்கூடிய காயின், ஏலக்காய், மஞ்சள் இதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த வெத்தலையை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த காயினை எடுத்து உங்கள் பர்ஸ் வைக்கிறதுலையோ கேஷ் பேக்லேயோ உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்குங்க. ஏலக்காவையும் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. மஞ்சளையும் அதே போல் வச்சுக்குங்க. நீங்கள் நிறைய பரிகாரங்கள் செய்கிறவங்களா இருந்தால் அந்த ஏலக்காயை வந்து ஒரு மாதத்திற்கு பிறகு, ஏன்னா எந்த ஒரு தாந்திரிக பரிகாரங்களுக்குமே குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அதனுடைய பலன் இருக்காது. அந்த ஏலக்காவை நீங்கள் சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். மஞ்சளையும் அதே போல் நீங்கள் சமையலில் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் பவுட்ரு பண்ணுறதுக்கு மஞ்சத்தூள் அரைப்பீங்கள்ல, அதுலேயும் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் அந்த மஞ்சளை பயன்படுத்தலாம். வெத்தலையை மட்டும் கால்படாத இடத்துல போட்டால் போதும். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த காயினை வந்து உண்டியல்ல சேர்த்துருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பேக்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் எந்த ஒரு காரணத்துக்காகவும் அதை வந்து உணவுப் பொருட்கள் வாங்குவதற்கு இல்லை வேறு எந்த செலவுக்கும் நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.